ஆன்மீக அன்பர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். நம்ம சில வேலைகளை செய்யும்போது அதில் பல தடைகள் வரும் இல்லைங்களா? அந்த தடை இல்லாமல் நம்ம அந்த வேலையை செய்யணுன்னா நம்ம இந்த பரிகாரத்தை, எளிமையான பரிகாரத்தை செய்யலாம். அதற்கு முதல்ல என்ன செய்யணுன்னா, நம்ம வீடு சுத்தமாக இருக்கணும். என்றைக்குமே நம்ம வீட்டில் மகாலட்சுமி குடியிருக்கணுன்னா வீடு சுத்தமாக இருக்கணும். அது ஒரு விஷயம். ரெண்டாவது என்னென்னா, நம்ம லக்ஷ்மிக்கு பிடித்த, அதாவது மகாலட்சுமிக்கு பிடித்த பொருட்களை வைத்து ஆராதனை செய்ய வேண்டும். என்ன செய்யணும்? ஆராதனை செய்யணும். அதில் குறிப்பிட்டு சொல்லணுன்னா ஒரு பொருள், அது என்னென்னா கிராம்பு. கிராம்புக்கு வந்து தன ஆக்ருஷ்ண சக்தி இருக்குது. தன ஆக்ருஷ்ண சக்தி இருக்குது, அந்த ஈர்ப்பு சக்தி இருக்குது. அதனால அந்த கிராம்பை வச்சு தான் நம்ம எளிய பரிகாரம் செய்ய போகிறோம். அந்த கிராம்பை வச்சு எது செய்தாலும் வெற்றி கிடைக்கும். நீங்கள் ஒரு தெய்வத்தை வேண்டும் போது, உதாரணமாக ஒரு தெய்வத்தை, இஷ்ட தெய்வத்தை நீங்கள் வேண்டுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் உங்கள் இஷ்ட தெய்வத்தை வேண்டும் போது உங்கள் பிரச்சனைகளையும் உங்கள் கோரிக்கைகளையும் எடுத்து வைப்பீங்க இல்லையா? அப்படி எடுத்து வைக்கும்போது ஒன்றும் செய்ய வேண்டாங்க. இது ஈஸியான பரிகாரம் தான். ஒரு கிராம்பை எடுத்து கடவாயில் வச்சு கடிச்சிட்டே உங்கள் பிரச்சனைகள் எல்லாம் சொல்லுங்கள். விரும்பி அம்மாவை மனமாற அழைச்சி வேண்டும் போது அங்கே வந்து தெய்வம் வந்து ஆக்ருஷ்ண சக்தி ஆகும். அப்போது ஆக்ருஷ்ண சக்தி ஆகும்போது நீங்கள் வேண்டியதே அந்த தெய்வம் வந்து கொடுக்கும். உங்கள் பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்து வைக்கும். இது எளிய பரிகாரம்.
அப்புறம் உங்கள் பணப்பெட்டியிலையும் ஒரு கிராம்பு எடுத்து ஒரு 2-3 கிராம்பு எடுத்து வச்சுக்கலாம். பணப்பெட்டி இல்லாமல் விலை உயர்ந்த பொருட்கள் எல்லாம் இருக்கு இல்லையா, நகை வைக்கிற இடத்துலையும் கிராம்பை வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸஸ் வைக்கிறோம் இல்லையா, பீரோலையும் கிராம்பை வச்சுக்கலாம். அவ்வாறு வைக்கும்போது ஆக்ருஷ்ண சக்தி அங்கே வந்து ஆக்ருஷ்ணம் நிகழும். அந்த இடத்துல என்ன நிகழும்? ஆக்ருஷ்ணம் நிகழும். அனைத்தையும் ஈர்க்கும் சக்தி, ஈர்த்து தரும். அனைத்தையும் ஈர்த்து தரும்னா இன்னுமே ரெட்டிப்பாக்கும். இப்போ ஒரு மடங்குல இருக்குன்னா அது இன்னுமே அதிகமாக்கும் சக்தி அந்த கிராம்புக்கு உண்டு.
இப்போ நம்ம செய்ய போகிற பரிகாரம் ஒரு எளிமையான பரிகாரங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அந்த அகல் விளக்கில் ஒரு கற்பூரத்தை போட்டுருங்க. அந்த கற்பூரத்துக்கு மேலே ஒரு 4-5 கிராம்பை போட்டுருங்க. நான் வந்து ஒரு 5 கிராம்பை இங்கே போட்டிருக்கேன் பாருங்கள். ஸோ இந்த பரிகாரத்தை நம்ம எப்போ செய்யணுன்னா தூங்க போகிறதுக்கு முன்னாடி செய்யணுங்க. இப்போ இந்த கற்பூரமும் கிராம்பும் சேர்ந்து எரியும் போது ஒரு புகை வருங்க. அந்த புகை வந்து வீட்டு முழுக்க பரவும், அழகாக பரவிக்கும். வீடு முழுக்க அது பரவிக்கும். இந்த புகையானது என்ன செய்யும்னா வீட்டில் உள்ள எதிர்மறை ஆற்றலை ஒழித்து நேர்மறை ஆற்றலை உருவாக்கும். எதிர்மறை ஆற்றலை அழித்து நேர்மறை ஆற்றலை உருவாக்குங்க. நமக்கு வேலை செய்யும்போது பல தடைகள் இருக்கும், நமக்கு வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் இருக்கும். இவ்வாறு செஞ்சுட்டு வரும்போது 11 நாட்கள் வந்து தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வரும்போது அந்த தடைகளெல்லாம் விலகும். தடைப்பட்ட காரியம் அனைத்தும் இனிதே நடைபெறும். லக்ஷ்மி கடாட்சம் வீட்டில் நிலவும். ஸோ இது ஒரு எளிமையான பரிகாரம் தாங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள், செஞ்சு பயனடைக. வாழ்க வளமுடன்.
இத்தகைய எளிமையான பரிகாரத்தை நீங்கள் 11 நாட்கள் தொடர்ச்சியாக செய்யணுங்க. அவ்வாறு செஞ்சுட்டு வரும்போது லக்ஷ்மி கடாட்சத்தை சேர்த்து வைக்க உதவிடும் மற்றும் தடைப்பட்ட அனைத்து காரியங்களும் தடைப்பட்ட அனைத்து வேலைகளும் முடிவதற்கு இந்த கற்பூரம் மற்றும் கிராம்பு பரிகாரம் உதவி செய்யுங்க. இந்த எளிமையான பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு வளமுடன் வாழணுங்க. அதாவது 11 நாட்கள் மட்டும் செய்யணுன்ற அவசியம் இல்லை. அதுக்கு மேலே நீங்கள் டெய்லியுமே செஞ்சுக்கலாம். வாழ்க வளமுடன்.